ஐக்கிய அரபு ராச்சியத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ள கிருஷ்ணபிள்ளை ரவீந்திரனின் சடலத்தை நாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வாரியம் கூறுகின்றது. மட்டக்களப்பு கொம்மாதுறையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இந்நபருக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை அந்நாட்டு சட்டத்தின்படி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவரது சடலத்தை நாட்டிற்கு கொண்டுவர வேண்டுமென்று அவரது உறவினர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது தொடர்பில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வாரியத்தின் துணை பொது முகாமையாளர் மங்கள ரந்தனியவை தொடர்பு கொண்டு கேட்டபோது,
ක්‍රිෂ්ණ පිල්ලේගේ සිද්ධිය සම්බන්ධයෙන් තියෙන ඉතාම පැහැදිලි සාක්ෂිය උනේ.
கிருஷ்ணபிள்ளை ரவீந்திரனின் விவகாரத்தில் சாட்சியங்களின்படி மூன்று நான்கு தடவைகள் திட்டமிட்டு தான் செலுத்திய வாகனத்தினால் மோதி அந்நாட்டு பிரஜை ஒருவரை கொலை செய்துள்ளார். அதற்கு போதிய சாட்சியங்களும் இருந்துள்ளது. இது விபத்து அல்ல, இது கொலை குற்றம் என்பதால் ஏனைய பிரச்சினைகளுக்கு சட்ட உதவிகள் வழங்கப்படுவது போல் அவருக்கு சட்ட உதவிகளை வழங்க முடியாது. அந்நாட்டு சட்டத்தின்படி மரண தண்டனையை குறைக்க முடியாது. இதனால் இது தொடர்பில் கோரிக்கையும் முன்வைக்க முடியாது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வாரியத்தினால் அவரது தாய் மகனைச் சென்று பார்வையிட போக்குவரத்து உட்பட வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது. இதனைத் தவிர வேறு எந்த வகையிலும் தலையிடக்கூடிய நிலை இருக்கவில்லை என்று பதிலளித்த அவர், சடலத்தை நாட்டிற்கு கொண்டு வருவதில் தடைகள் இருப்பதாக தெரியவில்லை என்கின்றார்.
ඉතින් දැන් ඒක මේ දේහය ලංකාවට ගෙන්වා ගැනීම සම්බන්ධයෙන් විදේශ කටයුතු අමාත්‍යාංශය විසින් කරන ලද ඉල්ලීමට අනුව යහපත්.
வெளிவிவகார அமைச்சின் கோரிக்கையின் பேரில் சாதகமான பதில் தற்போது கிடைத்துள்ளது. அதற்கு தேவையான நிதி ஒழுங்கும் செய்யப்பட்டுள்ளது. எப்படியும் இலங்கைக்கு சடலம் எடுத்து வரப்பட்டு உறவினர்களிடம் கையளிக்கப்படும். சடலம் தற்போது அந்நாட்டிலுள்ள வைத்தியசாலை ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறிய இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வாரியத்தின் துணை பொது முகாமையாளர் மங்கள ரந்தனிய, அந்நாட்டு சட்டத்தின்படி துப்பாக்கியால் சுடப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். அதேவேளை கொம்மாதுறையில் உள்ள கிருஷ்ணபிள்ளை ரவீந்திரனின் வீட்டிற்கு இன்று சென்றிருந்த போது
ரெண்டு மகன் ரெண்டு மணில படுத்தவரப்பா கண்டுபிடிச்சி கொஞ்சிறாப்பா.
தனது மகனை ஒருபால் உறவுக்கு அந்நாட்டு பிரஜையொருவர் நெருக்கடிகளை கொடுத்ததன் காரணமாகவே நடக்கக்கூடாத இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அவரது தாயார் கிருஷ்ணபிள்ளை நாகரத்தினம் கூறுகின்றார்.
அம்மா ஒரு நாள் சொன்னாரு, அம்மா எனக்கு சொல்லி வெக்கமா இருக்கு, என் தாயிட்டு சொல்ல வெக்கமா இருக்கு. என்ன ஏன்னு கேட்டேன். என்ன பொம்பளை மாதிரி கூப்பிட்டு வர ஒரு ஆள் கூப்பிட்டு வரமா, நான் போகல, இந்த கொஞ்சம் வீட்டுல இருக்காவு, நான் தோட்டத்துல வேலை செய்யறேன். அரவி நாடுமா கான் வந்து வாயாண்டி எல்லாம் ஓமாண்டோட்டு நாலு ரெண்டு ஸ்ரீலங்கா வந்து நின்றவர். நாங்க போறோம் கூட்டி வாரதுக்கு கொழும்புக்கு போறோம். போற நேரம் ஒரு கோல் அடிச்சு அடிச்சு மகனை பிடிச்சிட்டாங்கன்னு போட்டு என்னன்னு கேட்டா ஒரு சாப்பாடுக்கு போயிருக்காரு. போகிற நேரம் ஒரு வெள்ளைக்காராலும் செத்தாலும் மூணு பேரும் கையில போட்டு குடி குடிச்சிருக்காங்க. குடிச்சிருக்கக்குள்ள இந்த மகனை போய் வெள்ளைக்காரன் பொம்பளை மாதிரி விற்க போயிருக்காரு. விற்க போய் மல்லு கட்டிக்காங்க. கார்ல வந்தவர் இந்த மகனோட மல்லு கட்டிக்காரு. மல்லு கட்டு போட்டு அடிக்க இந்த மகன் கொண்டு விழுந்தானா. விழ நீ வர மாட்டேன் அடிக்கணும், இல்லை நான் வர மாட்டேன்டா மல்லு கட்டி அடிச்சு இந்த மகனை விட்டு அடி போட்டானா. தான் மறு பேர் இருந்து அந்த கார் எடுத்து அடிச்சிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் எனக்கு. இப்படி சாவரில் வாழ்ந்துட்டம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா.
என்ன காப்பாத்துக்க மாட்டேன், நான் போகாட்டா கடிதம் இல்லை ஐயா என் மகனாருக்கு
என்றும் தெரிவித்த அவர், மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்புதான் அங்கு சென்று மகனை பார்வையிட்டு நாடு திரும்பியிருந்தார்
கட்டி பிடிச்சி கொஞ்சம் போட்டு மடியில வந்தாரு. என்ன கூட்டு போகம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, எனக்கு இது பயமா இருக்கம்மா, இல்ல நான் செத்துட்டு போயிட மாட்டேன் சொன்னாரப்பா. எனக்கு என் பையன் என்னங்க பெரிய வியாபாரம் டவுன் நாங்க போனாங்க போக சொன்னாங்க. நீங்க போகல சைன் பற்றி கொடுத்து போட்டு போங்க, பொடி தர மாட்டேன்னாங்க. நான் அது கேட்க வரல, எந்த மகனுக்கு நாங்க பாதுகாப்பு தான் மன்னிப்பு கேட்க வந்தாங்க. அப்படி தர மாட்டேன்டாங்க. வராங்க ஸ்ரீலங்கா அனுப்பி வச்சுட்டாங்கம்மா. ஏழு நாளைக்கு விசா தந்தவங்க போக ரெண்டு நாள் போன அஞ்சு நாள் அஞ்சு நாள்ல மூணு நாள் அவனை பாத்துனாங்க. ரெண்டு நாள் ஆளை கட்டி பிடிச்ச கொஞ்சம் நாங்க மூணு நாள் வந்து கண்ணாடி போய் பார்த்து வந்தப்பா என்ன என்ன கண்களை பாக்கிறப்பா.
என்றும் குறிப்பிட்டார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ள கிருஷ்ணபிள்ளை ரவீந்திரனின் தாயார் நாகரத்தினம்.